ஆ பார்த்தோம். இனி ஆ நெடில். அதே மாதிரி தான் ஆ எழுதிட்டு இன்னொரு பக்கத்தில் ஒரு கோடு, மேலே ஒரு கோடு, ஆ த்ரீ. இதே மாதிரி இங்கேருந்து உள்ளே இருந்து ஒன்று, மேலே ஒரு கோடு போட்டு ஆ, அதுக்கு மேலே பக்கத்தில் ஒரு நெடில்னா பக்கத்தில் ஒரு கோடு, ஆ. ஆ ஆ ஆம். ஆ ஆம். ஆம்னா மாம்பழம். மாம்பழம். ஆ ஆ எழுதிட்டு பக்கத்தில் ஒரு கோடு, கோடு போட்டால் ஆ நெடில் ஆயிரும். ஆ.